Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகுக்கே அழகு சேர்க்கும் இந்த table rose தாங்க. இந்த டேபிள் ரோஸை நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி வச்சு வளர்க்கலாம், இதுக்கான மண்கலவை என்ன, அதிக பூக்கள் பூக்க நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் எப்படி பராமரிக்கணும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். எவ்வளோ பூக்கள் பூத்து குலுங்குது பாருங்கள். இந்த டேபிள் ரோஸை வளர்க்க நம்மளுக்கு பெருசாக எந்த பாட்டும் தேவையில்லைங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பால் பாக்கெட்டு, ஐஸ்கிரீம் டப்பா, வாட்டர் can எல்லாத்துலேயும் நம்ம table rose வளர்க்க முடியும். இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எப்பொழுதுமே நல்லா தண்ணீர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நல்ல வெயிலில் வைக்கணும். அப்புறம் ஒரு ஹெல்த்தியான பாட்டி மிக்ஸ் வேணும். இது மூணும் கரெக்டாக இருந்தாலே போதும். எப்பொழுதுமே இந்த table rose வந்து பார்த்திங்கன்னா பூத்து குலுங்குங்க. இப்போ டேபிள் ரோஸுக்கான ஒரு ஹெல்த்தியான பாட்டி மிக்ஸ் பற்றி பார்ப்போம். தொழு உரம், மண்புழு உரம், அதுக்கப்புறம் கோகோபீட் கலந்த கலவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு எடுத்துருக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு இருக்கிறது அந்த கலவை தான். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா தோட்டத்து மண். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 40-40% நம்ம எடுத்திருக்கோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மணல் எடுத்திருக்கோம். மணல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% எடுத்திருக்கோம். மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மணல் வந்து மஸ்ட்டுங்க. டேபிள் ரோஸை பொறுத்த அளவுக்கு மணல் நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். மணல் சேர்க்கும்போது தான் வேர்கள் நல்லா விடும். இப்போ இந்த கலவையை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குன்னு. அடுத்தது டேபிள் ரோஸுக்கு தண்ணி எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அதனால் அதை எப்படி நம்ம செட்டப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாட்டை நல்லா வெயிலாக உள்ள பகுதியில் வைங்க. இந்த 5 அடுக்கு பாட்டை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இதில் தண்ணி எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கணும் என்பதுக்காக நம்ம அடியில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நார் மட்டையை நம்ம சேர்க்குறோங்க. இந்த மட்டையை ஒரு லேயராக நம்ம போட்டுட்டோன்னா தண்ணி எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்புழுக்களும் இந்த தேங்காய் நாரில் அழகாக தங்கி இருக்குங்க. இப்போ சூப்பராக 5 லேயர்லேயும் நம்ம தேங்காய் நார் மட்டையை போட்டாச்சு. இதில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மண் கலவையை நம்ம சேர்க்க போகிறோங்க. இப்போ உங்கள்கிட்ட இந்த மண் கலவைக்கு தேவையான அனைத்தும் இல்லை அப்படின்னா வெறும் தொழு உரம் ப்ளஸ் தோட்டத்து மண் மணல் சேர்த்துக்கிட்டால் போதும். தொழு உரமும் மணலும் மிகவும் முக்கியங்க. இப்போ நான் ஒரு லேயராக கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாட்டி மிக்ஸை போட்டேன். இதுக்கு மேலே ஒரு லேயராக கூட மணல் இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாங்க. மணல் சேர்க்கும்போது வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விடும். வேர்கள் விடும்போது பூக்களும் நிறையா பூக்கும். அதனால் நம்ம ஒரு லேயராக கூட மணல் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ஒரு லேயராக கூட போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அதுக்கு மேலே மறுபடியும் நம்மளுடைய பாட்டி மிக்ஸை மேலே ஒரு லேயராக போட்டுடலாம். இப்போ இதே போலவே லேயர் பை லேயராக நம்மளுடைய 5 பாட்டியும் நம்ம ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 5 லேயர்லேயும் நம்ம மண் சூப்பராக நிரப்பியாச்சு. அடுத்த செடி வைக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு 5 விதமான செடி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வேர் இல்லாமல் ஒரு 2லேருந்து 3 இன்ச்சு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒடிச்சு எடுத்துங்க. அப்படி ஒடிச்சு எடுத்ததை இதே மாதிரி ஊனி வச்சாலே போதும். நம்ம ஒடிச்சு வைக்கும்போது மணல் சேர்த்துருக்கோம், அதனால் சீக்கிரம் வேர் வந்துடும். சீக்கிரம் வேர் வரும்போது நல்லா ஹெல்த்தியான ஒரு செடியாக வளருங்க. இப்படி வச்ச ஒரு செடி இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
அடுத்தது இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்கலான்னா, பூக்களை பொறுத்தளவுக்கு வாழைப்பழத்தோலும் அதுக்கப்புறம் வெங்காயத்தோலும் தாங்க. இது ரெண்டையும் நல்லா ஊற போட்டு எடுத்துங்க. ஒரு நாள் நல்லா ஊறினாலே போதும். ஒரு நாள் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து எடுத்து நம்ம செடிகளுக்கு கொடுத்தாலே போதும், நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு ஃபெர்டிலைசர் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். என்ன தான் நம்ம அப்பப்போ ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ரீபாட் பண்ணுறது நல்லதுங்க. ஏன்னா அந்த மண்ணில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போயிடும். சத்துக்கள் போனதுக்கப்புறம் பூக்கள் பூக்கிறதும் குறைஞ்சிரும். அதனால் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ரீபாட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா பூக்கள் அதிகமாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ இந்த டேபிள் ரோஸை பயன்படுத்தி ஃபேஸ் மாஸ்க்கு கூட தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முகத்தில் உள்ள பருக்களை போக்குறதுக்கு இந்த டேபிள் ரோஸை பயன்படுத்துகிறாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் முக்கியமாக வளர்க்குறதுக்கு காரணமே தேனீக்கள் அதிகமாக வருங்க. தேனீக்கள் வரும்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய காய்கறி செடிகளில் நல்லா பாலினேஷன் நடந்து காய்கறி செடிகள் நல்லா காய்க்க ஆரம்பிக்கும். சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, காய்கறி செடியில் வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்கிது, காய் காய்க்க மாட்டுது, அப்படி காய் வச்சாலும் உதிர்ந்து போகுது அப்படின்னு. அதுக்கு காரணமே சரியாக பாலினேஷன் நடக்காததாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி தேனீகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்களுக்கு வருது பாருங்கள். இப்படி வரும்பொழுது தான் பாலினேஷன் நடந்து நல்லா காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். அதனால பெரிய செடியை வளர்க்க முடியாதவங்க, அதாவது பூச்செடி வளர்க்க முடியாதவங்க இதே மாதிரி டேபிள் ரோஸை ஈஸியாக நம்ம தோட்டத்தில் வளர்க்கலாங்க. டேபிள் ரோஸில் இந்த மாதிரி வெரைட்டி கூட நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குங்க. நல்லா ஜிமிக்கி மாதிரி நல்லா அழகாக இருக்குது. நம்ம இப்போ சொல்லிக் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி நீங்கள் மாடி தோட்டத்தில் டேபிள் ரோஸை வளருங்க. மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை அமைக்கி விடுங்க. Thank you friends. Happy gardening.